வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு. இந்த கதை உங்கள் அனைவருக்கும் மிகவும் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் என்ன நண்பர்களே, கதையை தொடருவோமா? பகுதி 39. மறுநாளின் விடியல் அனைவரின் கனவு நாளாக இருந்தது. பெண்கள் அனைவருமாய் மணமகளை பார்த்து பார்த்து தயார் செய்ய அங்கு மாமன் மகன்களோடு அதகலமாய் தயாராகி கொண்டிருந்தான் உன்னி முகுந்தன். மச்சான், மங்க மொத்தமாக ஃப்ளாட்டாக போறா. ஆம்பளையா போயிட்டேன் வசந்த், இல்லைன்னா மாப்பிள்ளையா நானே சைட் அடிக்கலாம் என்றதில் முகுந்தன் தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டான். என்னை ஏண்டா இப்படி படுத்துறீங்க, எல்லாம் மலருக்கு சர்ப்ரைஸ் பண்ணணுன்னு தான். சேட்டா, ரிசப்ஷன் வாஸ் ஜஸ்ட் மேஜிக்கல், எல்லாருமே கலக்கிட்டீங்க. ஆனாலும் கிச்சு, நாங்கள் எல்லாம் பிறந்த வீட்டு பாசத்தை பாட்டில் காட்டிட்டோம், புகுந்த வீட்டில் ஒன்றும் இல்லையேப்பா. தாலி கட்டின அப்புறம்தான் புகுந்த வீடு, அப்போ இறக்குவோம்ப்பா, வெயிட் பண்ணுங்க என்றதில் முகுந்தன் தம்பியை ஆச்சரியமாய் பார்த்தான். நீயுமா? நானும் அம்மையும், எனக்கு எங்க தமிழ் பாட்டு தெரியும் என்றதில் மற்றவர்கள் சிரித்தனர். 4 வருஷமாச்சே, இந்நேரம் நல்ல பொண்ணா உஷார் பண்ணியிருக்க வேண்டாம். அதை விட்டுட்டு இன்னும் சமையலை லவ் பண்ணிட்டு சுத்துற கிச்சு, நமக்கு அந்த திறமை இல்லை மாறா. ஸோ அம்மா யாராவது பார்த்து செட் பண்ணி விட்டால்தான் உண்டு. இந்த காதல் மன்னனுக்கு இப்படி ஒரு தம்பியா என்ற திருமாவை செல்லமாய் முறைத்து வைத்தான் முகுந்தன். அங்கு மணமகள் அலங்காரம் முடித்திருக்க மகளை பார்க்க உள்ளே நுழைந்தார் முத்துப்பாண்டி. அப்பா, என் பெத்தாறு எம்புட்டு அழகா இருக்கே தெரியுமா என்றதில் கண்கள் அதுவாய் கலங்க தயாராக குணவதி மகளை எச்சரித்தார். ஏல, சந்தோஷமா போய் கல்யாணம் பண்ணிக்கணும், அழக்கூடாது என்ன? பிள்ளைக்கு ஏதாவது சாப்பிட கொடுத்தியா குணா என்றவர் வெளியே யாரோ அழைக்கும் சத்தத்தில் அங்கிருந்து நகர்ந்திருந்தார். முகூர்த்த நேரம் நெருங்க மனையில் அமர்ந்திருந்தவனின் கண்கள் நொடிக்கொரு தரம் மணமகள் அறையை தான் தழுவிச் சென்றன. அதிக நேரம் அவனது பொறுமையை சோதிக்காமல் கதவு திறக்கப்பட அரக்கு வண்ணப்பட்டில் தமிழ்நாட்டு முறைப்படி சடை அலங்காரம் முதல் நகைகள் வரை அனைத்தும் அவனது மங்கையை தேவதையாய் ஜொலிக்கச் செய்திருந்தது. மாசரு பொன்னே வருக, திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக, மாதவன் தங்காய் வருக, மணிரதம் அதில் உலவ வாசலில் இங்கே வருக. அதைவிட முந்திய தினத்தின் நாணம் பதட்டமெல்லாம் மறைந்து அவளுக்கான அவளின் நாளை கொண்டாடும் மனநிலையில் இருந்தவளாய் முகம் மொத்தமும் புன்னகையோடு தன்னவனை பார்த்தவள் ஒரு நொடி அப்படியே நின்று விட்டிருந்தாள். அவளின் உணர்வுகளை உள்வாங்கிக் கொண்டவனாய் தன்னவளையே பார்த்திருந்த இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு வந்து அருகில் அமர்ந்தான்.
தங்கமே, மொத்தமா சாச்சிட்டியே என்ற பொண்ணு மலர் ஆசைப்பட்டதை போல தாடி இல்லாம முறுக்கு மீசையோட நெத்தில் குங்குமம் மதுரக்காரனை போல உண்டோ? அழகு சுந்தரனாயிட்டு உண்டு ஏட்டா என்றதில் முகுந்தனுக்கு வெக்கமே வந்திருந்தது. ஐயர் தாலியை முகுந்தனிடம் கொடுக்க பக்கவாட்டில் திரும்பியவன் மகிழ்ச்சி பொங்க நிற்கும் அவனது மொத்த குடும்பத்தையும் ஒரு முறை பார்த்துவிட்டு தன் அருகில் பற்கள் தெரிய புன்னகைத்து அமர்ந்திருந்தவளின் முகம் பார்த்தபடியே 3 முடிச்சையும் கட்டியிருந்தான். தாலி கட்டி நெற்றியில் குங்குமம் வைத்தவன் பெண்ணவளை லேசாக சாய்த்து நெற்றியில் அழகான தன் முத்திரையை பதித்தான். லவ் you தங்கமே, லவ் you அந்த பொண்ணும் மலரே, thank you for making my life so colourful என்று முடித்த நேரம் அனைவருமாய் மணமக்களுக்கு கை கொடுக்க கணியனுக்கும் பூங்கோதைக்கும் மனம் நிறைந்து போயிருந்தது. வாத்திய சத்தமும் அந்த நேரம் முடித்திருக்க சட்டென கேட்ட பாடலில் சிறியவர்கள் அனைவரும் கிருஷ்ணனை பார்க்க அவன் மணமகளை அணைத்து தனது வாழ்த்தை தெரிவித்தான். அந்த தென்மதுரை மீனாள் விளக்கேற்ற வந்தாள், சீதனமாய் கையில் தாய்ப்பாசம் கொண்டு வந்தாள். இனி எங்கள் நெஞ்சு கூட்டத்தில் தீபத் திருவிழா, எங்கள் வானில் வெளிச்சம் வீசுதே சின்ன வெண்ணிலா, எங்கள் அன்புக்கு அண்ணன் பண்புக்கு தென்றல் சந்தனம் பூசுதோ, எங்கள் வீட்டுக்குள் வீசும் தென்றலாய் ஒரு தேவதை வந்ததோ. Welcome home அண்ணி என்றவனோடு பலராமும் பார்வதியும் மருமகளின் நெற்றியில் இதழ் பதித்தனர். வந்தவர்கள் அத்தனை பேருக்கும் ஒரே எண்ணம்தான், பிறந்தால் மங்கையாய் பிறந்திருக்க வேண்டும் எனும் அளவிற்கு அத்தனை பேரின் அன்பிலும் திகட்ட திகட்ட மூழ்கி முத்தெடுத்து கொண்டிருந்தாள். சம்பிரதாயங்கள் முடிந்து குடும்ப புகைப்படம் என்று அனைவருமாய் நின்ற நேரம் அனைவருக்குமே மகிழ்ச்சி தொண்டையை அடைத்தது. அதிலும் கணியனின் நிலை உணர்ந்தவர்களாய் மகன்களும் மகள்களும் தாய் தந்தையை தேற்றி அமர்த்தினர். மணமக்கள் நடுவில் அமர்ந்திருக்க கணியன் முகுந்தனின் அருகிலும் பூங்கோதை மங்கையின் அருகிலுமாய் அமர்ந்திருந்தனர். முத்துப்பாண்டி, இனியன், பலராம், தாமோதரன், அமுதினியின் கணவனோடு கார்த்தி என ஆண்கள் நாற்காலியிலும் அவர்களின் மனைவிகள் அவர்களுக்கு பின்னால் நின்றிருக்க திருமா, கன்னிகா, மாறன், சித்ராவோடு உன்னி கிருஷ்ணன் கீழே அமர்ந்திருந்தனர். அத்தனை பேருக்கும் தனித்தனியாய் இந்த புகைப்படத்தை பெரிதாய் ஃப்ரேம் போட்டு தர வேண்டும் என்று போட்டோகிராஃபரிடம் கூறிவிட்டு தான் நகர்ந்திருந்தனர். ஆட்டம் பாட்டம் என திருவிழாவைப் போல் மகள் திருமணத்தை முடித்திருந்தான் முத்துப்பாண்டி. பெண் பிள்ளைக்கு மாப்பிள்ளையை வீட்டிற்கு அழைத்து வந்து பால் பழம் கொடுத்து விளக்கேற்ற வைத்து என பொழுது கழிய புதுமண தம்பதிகளின் தனிமைக்கான நேரமும் வந்திருந்தது.
பேய்மொழி முடித்து அமர்ந்திருந்த மங்கையை பார்த்து அமுதினி, கன்னிகா, சித்ராவோடு ஸ்வப்னாவும் விழுந்து விழுந்து சிரித்து கொண்டிருந்தனர். ஏன் மூஞ்சி இப்படி வச்சிருக்க, எனக்கே பயமா இருக்கு, மாமா பாவம். உன் மாமன் தானே, அவன் எப்படிப்பட்ட ஃப்ராட்னு எனக்கு தான் தெரியும், பேசாம போடி. ஐயோ கடவுளே, அமைதியா இருமாங்க. அண்ணி நிஜமாவே டென்ஷனா இருக்கு, நீங்க எல்லாம் இந்த மலை மாடுங்களை எப்படி சமாளிச்சீங்க? அடச்சே, இவளை கொண்டு போய் விட்டுட்டு வாங்க அண்ணி, இனி இவ அவர் பாடு என்ற அமுதினி தலையில் அடித்து கொண்டாள். மாடியில் மங்கையின் அறை அவர்களின் முதலிரவுக்காக அலங்காரித்திருக்க உள்ளே அமர்ந்திருந்தவன் ஒவ்வொரு இடமாய் பார்வையை சுழற்றினான். தன்னவளின் வாசம் அங்கிருக்கும் மலர்களை தாண்டி அவனது நாசியை நிறைத்ததாய் தோன்றியது முகுந்தனுக்கு. கதவு திறக்கும் ஓசையில் திரும்பியவனுக்கு சாதாரண புடவையில் எவ்வித ஒப்பனையின்றியே அத்தனை அழகாய் தன் முன் வருபவளிடமிருந்து விழியகற்றுவது பெரும்பாடாயிருந்தது. முகம் சிவக்க தன்னவனின் அருகில் அமர்ந்து கொண்டவளாய் எப்போதும் போல் அவனது வலது கையை பற்றியபடி தோளில் சாய்ந்து கொண்டாள். மலர் ஹாப்பி ஆனோம். ரொம்ப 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 இப்படி ஒரு ட்ரீம் வெட்டிங் எல்லாம் நினைச்சே பார்க்கல தங்கமே. உன்னியட்டன் ஹாப்பியோ? என் அழகு பொண்ணை எனக்கு சொந்தமாக்கி இருக்கேன், ஹாப்பி இல்லாமல் எப்படி சக்கரே? மலர் ஒருபாடு டென்ஷன் ஆயிட்டுண்டு அல்லே, எப்படி கண்டுபிடிச்ச? அந்த கையில நடுக்கம் தெரியுதே என்றவன் அவளை புன்னகையோடு ஏறிட இன்னுமாய் முகத்தை குனிந்து கொண்டான். 5 வருஷமா லவ் பண்றோம்னு வெளியில சொல்லாத, அவமானம். வெளியே எவ்வளோ பேசுறவளுக்கு இப்போ எந்தாயி? அமைதியாகவே இருந்தவளை பார்த்து இன்னுமாய் பித்து கொண்டவனாய் அவளை கட்டிலில் தள்ளி தானுமாய் விழுந்திருந்தான். மலர் தன்னை என்னை டெம்ட் ஆக்குறா, ஏதாவது பேசிடி. உன்னியட்டா? நீ எப்போ கேட்குற மாதிரி 2 இல்லை 3 குழந்தைங்க வேணும் என்றதில் விழி விரித்தவனாய், மலருக்கு தான் டெலிவரி அங்கில் பயம் அல்லே. அதெல்லாம் இல்லை, நீ என் கூடவே இருந்தா போதும். அத்தனை வள்ளிய பெண்ணாயோ என்ற மலர். எல்லாம் ஆகியாச்சு, ஆனாலும் உன்னோட இந்த ஆர்ம்ஸ் தான் ரொம்ப பயமுறுத்துது உன்னியேட்டா என்றவள் அவனது புஜத்தை லேசாக வருடினாள். பட்சே அது மலரின் வீக்னஸ் அல்லே என்றவனின் குரல் உல்லாசமாய் தன்னவளின் செவி உரசியது. பொய் பேசினா தண்டனை உண்டு என்ற சக்கரை. இந்த ஆர்ம்ஸ் விட என்னோட வீக்னஸ் உன்னோட இந்த அழகான கையில் கட்டியிருக்கிற பெரிய ரவுண்ட் டயல் வாட்ச் தான். நீ கையசைக்கும் போதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். அப்புறம் என்றவன் இன்னுமாய் அவளை பேச தூண்டினான். உன்னியட்டனோட வீக்னஸ் என்ன என்றவளுக்கு அவனை நிமிர்ந்து பார்க்கவே திராணி இல்லாமல் போயிருந்தது. இந்த மதுர மலர் தானே என்னோட மொத்த வீக்னஸ், சரியானோ?
ஸோ ஆர்ம்ஸ் மலருக்கு பிடிக்காது, வெயிட்டை குறைச்சிடலாம். அப்போ ஆர்ம்ஸ் பிடிக்கும் தான், ஆனால் பயம் தங்கமே என்றவள் தன்னவனை இறுக பற்றி கொண்டாள். என்ற மலரை நான் எப்போ ஹர்ட் செய்ய மாட்டேன் சக்கரே என்றதில் தன்னவனின் விழி நோக்கியவளாய் அதற்கு மேல் அவனை பேச விடாமல் செய்திருக்க கடினப்பட்டு அவளை நிதானமாக்க அத்தனை நேரம் பேசிக் கொண்டிருந்தவனும் தன்னிலை மறந்திருந்தான். அன்பின் உருவமான தன்னவளை தாங்கிக் கொண்டவனின் காதலுக்கு தன் பெண்மையை அமுதமென அள்ளி கொடுத்திருந்தாள் அவன் மலர். அத்தனை வருட கண்ணியமும் காற்றில் கரைந்திருக்க இருவர் ஒருவராய் இணைந்து இன்பக்கடலில் மூழ்கி முத்தெடுத்து முடித்த நேரம் வானம் லேசாய் சிவக்கத் தொடங்கியிருந்தது. முகுந்தன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க அவனது கையணைப்பில் படுத்திருந்தவளின் மனம் நிறைவின் உச்சத்தில் இருந்தது. தன்னை இத்தனை பைத்தியக்காரத்தனமாக காதலிக்க இவனால் மட்டுமே முடியும் என்று நினைக்க நினைக்க மனம் தித்திப்பாயிருந்தது. சினிமா துறையில் அவனை போன்றவர்கள் வெகு அரிது என்று கூறும் அளவிற்கு பெண்களிடம் நன்மதிப்பை பெற்றிருந்தவனுக்கு தன் அருகில் இருப்பவளிடத்தில் மட்டும் எப்போதுமே அத்துமீறத்தான் தோன்றும். இந்த 4 வருடங்களில் மலர் அறிந்த உன்னி முகுந்தன் என்பவன் காதலின் உச்சகட்ட பைத்திய நிலையில் இருப்பவன். யாரையும் ஏறெடுத்து பார்க்காதவன். தன்னிடத்தில் காட்டும் அந்தரங்க முகத்தில் எப்போதுமே அவள் சினுங்கி போவான். இன்றும் இத்தனை நேரமும் தன் மீதான அவனது ஆளுமையும் காதலும் பெண் அவளை கொண்டாடியல்லவா தீர்த்து விட்டான். அதைவிட அமைதியின் சிகரம் என்று குடும்பமே பட்டம் கொடுத்தவனின் அத்தனை நேர பிதற்றல்களும் இப்போதும் காதுகளை கூசச் செய்வதாய். தாடியற்ற தன்னவனின் கன்னத்தை லேசாய் வருடி புன்னகைத்தவளாய் அவனை இன்னுமாய் தன்னோடு சேர்த்து கொண்டு தூங்கி போனாள். காலையில் இருவருமாய் தூக்கம் கலைய தன் மலரை அத்தனை நெருக்கத்தில் உணர்ந்தவனின் கரங்கள் இன்னுமாய் அவளை தன்னோடு இருக்க கையிலேயே அடித்தாள் மங்கை. என் எலும்ப உடச்சிடாத உன்னியேட்டா. சக்கரை வலிக்குதா? சாரி தங்கமே, சும்மா சொன்ன, ஏன் டென்ஷன்? I know, நான் நேற்று எடி நீ ஓகே அல்லே? எல்லாம் ஓகே தான், நீ போய் குளிச்சுட்டு வந்து என்னை எழுப்பு தங்கமே, தூக்கமாக வருது என்றவள் இன்னுமாய் போர்வைக்குள் சுருண்டு கொண்டாள். இருவரும் தயாராகி கீழே செல்ல எத்தனிக்க மங்கையின் புடவையை சரி செய்தவனாய், கண்ணெழுத பொண்ணு மலரே, அது இந்த குண்டு கண்ணுக்கு ஒரு பாடு சௌந்தரியமான. நீ கலாரசிகன் உன்னியேட்டா என்றவள் அவன் கேட்டது போல பட்டையாய் கண்ணுக்கு மையிட்ட பின்னே கீழே இறங்கியிருந்தாள். தங்கள் பிள்ளைகளை கணவன் மனைவியாய் பார்த்த குடும்பத்தினருக்கு கண்களுக்கு நிறைவாய் இருக்க அனைவருமாய் உணவு மேசை களைகட்டியது. அன்று பின் மதிய வேளையிலேயே அனைவரும் கேரளா கிளம்புவதோடு 3 தினங்களில் கொச்சினில் மிக பெரும் வரவேற்பிற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குலதெய்வ கோவில் வழிபாடு முடித்து வந்ததோடு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்றே ஆக வேண்டும் என மங்கை கூறிவிட மணமக்களை அழைத்து கொண்டு திருமாவும் கன்னிகாவும் கிளம்பினர். அந்த மீனாட்சியை பார்த்த நொடி மங்கைக்கு மனமெல்லாம் ஒருவித பரவசம்.
தன் அருகில் உரிமையானவனின் தோள் உரச விழிகளை மூடி நின்றவளுக்கு வாழ்க்கையே முழுமடைந்து விட்டதாக ஒரு உணர்வு. தன்னவளின் உணர்வுகளை யூகித்தவனாய் அங்கிருந்து நகர்ந்ததும் ஆதரவாய் தோள் தட்டி புன்னகைத்தான் முகுந்தன். பொண்ணு மலர் ஒருபாடு எமோஷ்னலா இருக்காளே, ஏன்? இது அந்த மீனாட்சி கொடுத்த வாழ்க்கை இல்லையா, அதனால இருக்கும் தங்கமே. உன்னோட பொண்டாட்டியே இப்படி நடக்கிறது உள்ளுக்குள் என்னவோ பண்ணுது. சக்கரே என்றவன் ஏதோ கூற வர திருமாவும் கன்னிகாவும் அவர்களிடம் 5 நிமிடத்தில் வருவதாய் கூறிவிட்டு சென்றனர். நீ ஏன் இப்படி என்னை உருக வைக்கிற என்றவள் புன்னகைக்க பிரகாரத்தில் அமர்ந்தவர்களாய், அதுக்கு தானே அந்த வாழ்க்கை சக்கரே, காதல் அன்பு இதெல்லாம் ஒருபாடு அழகானது. ஆனால் அதையெல்லாம் அனுபவிக்க நேரம் கொடுக்காமல் கோபம் கவலை ஸ்ட்ரெஸ் இதெல்லாத்தையும் தவறில் வச்சுட்டு எனக்கு விருப்பம் இல்லை. பொதுவாக ஆண்கள் அன்பை வெளிப்படுத்த தெரியாதவங்க மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை அது வேஸ்ட்டு. என் கூடவே ஒவ்வொரு நிமிஷமும் இருக்கிற நீ எனக்கு எத்தனை இம்பார்ட்டன்ட்னு உனக்கு புரிய வைக்கிறது தானே வாழ்க்கை கொஞ்சம் ஸ்பைஸ் ஆட் பண்ணும். 2 நிமிஷத்தில் சாப்பிட்டு முடிக்கிற சாப்பாடுக்கே அவ்வளோ சுவை நமக்கு தேவைப்படும் போது 50-60 வருடம் வாழ்ந்து வாழப்போகிற வாழ்க்கைக்கு எவ்வளோ சுவை தேவைப்படும். இப்போ உன்னோட காதலனாய் புருஷனாய் உன்னை ரசித்து வாழணுன்ற ஃப்ளேவர். 40-50 வயசு ஆன பின்னாடி உடலையும் மனநளவிலேயும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிற நேரம் உனக்கு ஆதரவாக அனுசரணையாக இருக்க வேண்டிய ஃப்ளேவர். 60-70 வயதில் நல்ல நண்பனா இத்தனை வருஷம் நாம் கடந்து வந்த நாட்களையெல்லாம் அமைதியாக உட்கார்ந்து அசை போடுற ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ளேவர். அதே தான் உனக்கும். இதுக்கெல்லாம் மட்டும்தானே ஒரு ஆணும் பெண்ணும் துணையாக இருக்கணுன்றதை கடவுள் படைச்சது. இதில் எதையுமே நான் மிஸ் பண்ண போகிறதில்ல மலரே என்றவனிடமிருந்து விழியகற்ற கூட தோன்றாமல் அமர்ந்திருந்தவளை கன்னிகா நடப்பிற்கு கொண்டு வந்து அழைத்துச் சென்றாள். வீட்டில் அடுத்தடுத்த வேலைகளை கவனித்தவர்களுக்கு மூச்சு விடவும் நேரமில்லாமல் போனது. நண்பர்களே, இதோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்கள் அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.